தம்பி, உங்களை இன்னும் படத்துல நடிக்க கூப்பிடலையா? பார்த்தா வந்து நடிகர் மாதிரியே இருக்காரு இல்ல?
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு.
நாங்கள் எல்லாருமே வந்து ரசிச்சுட்டு இருந்தோம். பர்சனல் லைஃப்பை கூட ஷேர் பண்ணோம். அப்புறமா தான் லஞ்ச் சாப்பிட்டோம். வேற லெவலில் இருந்தது கிராண்ட் சோழனில்.
லண்டன் தமிழ் கப்பலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
Hello, welcome to London Tamil Couple channel. So நாங்கள் வந்து இங்கே வந்து லண்டனில் யூடியூபர்ஸ் மீட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த யூடியூபர்ஸ் மீட் வந்திருக்கோம். இங்கே நிறைய சேனல், அதாவது லண்டனில் வந்து தமிழ் சேனல் வச்சிருக்கிற எல்லாருமே வந்து இந்த மீட்டுக்கு வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து லண்டனில் இருக்கிறவங்க சேனல்ஸ் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ, ஆல்மோஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட எல்லாம் கான்வர்சேஷன் வச்சு அப்படியே ஒரு லஞ்ச் சாப்பிட்டு நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தான் இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே வந்து நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்றதுனால நீங்க வந்து இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
வாங்க.
இந்த மீட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேமஸான சேனல்லேருந்தும் வந்திருந்தாங்க. ஸோ பேசிக்காக யூகேல இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் வந்திருந்தாங்க. ஸ்காட்லாண்ட், வேல்ஸ், அப்புறம் மான்செஸ்டர் அண்ட் இன்னும் கூட லண்டன்லேருந்து ஒரு one or two hours travel பண்ணுற அளவுக்கு தூரத்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. உள்ளே போன உடனே எல்லாரையும் அந்த மாதிரி ஒன்றா பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி நர்வஸே ஆயிடுச்சு எனக்கு. ஐயோ எல்லாருமே வந்திருக்காங்க அந்த மாதிரி இருந்தது. பட் எல்லாருமே ரொம்ப ஸ்வீட்டுங்க, அவ்வளோ சூப்பராக பேசினாங்க. இந்த ஈவெண்ட் வந்து அரௌண்ட் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு நடந்தது. சாட்டர்டே கிராண்ட் சோழன் ரெஸ்டாரண்ட்டில் தாங்க நடந்தது. எல்லாரும் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் உட்காந்துட்டு இருந்தோம். இன்ட்ரோ வந்துட்டு தமிழச்சக்கா கொடுத்தாங்க.
பிரித்தானிய ஐக்கிய ராஜ்யத்தின் பல பகுதிகளில் இருந்து திரண்டு வந்திருக்கும் எமது யூடியூப் கடலை இல்ல அலைகடல் சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க ஒரு ஒருத்தரும் உங்களுடைய சேனலை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து சிலருக்கு மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, சிலருக்கு ஆயிரக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, சிலருக்கு நூற்று கணக்கில் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருமே உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணி தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஓகே, ஸோ அதனால தான் நான் சொன்னேன் அலைகடல்னு திரண்டு வந்திருக்கும் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லி சொன்னேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கையை தட்டணும் தானே. என்னன்னு கேட்டீங்கன்னா,
என்னதான் எல்லாரும் ஒரு கெட் டுகெதருக்கு வந்திருந்தாலும் மோஸ்ட்லி நாங்கள் எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் எல்லாரோட சேனல் ஆர் இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த யூடியூபர்ஸ் மீட்டோட வீடியோ இருக்கும்.
வந்து நான் வருஷ கணக்கா சிலவங்களை வந்து நான் வருஷ கணக்கா பார்க்கணும்னு நினைச்சு நான் ஏங்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் எங்களோட ஒரு ஒருத்தரும் வந்திருப்பீங்க. ஸோ ஒரு சில மாதங்களாவே நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன் தான், சார் எல்லாரும் கூண்டுக்குள்ள உள்ள கிளியா ஒவ்வொரு இடத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறோமே, எல்லாருக்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எல்லாரும் ஒரு இடத்துல சேர்ந்து நம்ம ஜாலியா நம்ம வந்து இருந்தா நல்லா இருக்குமே, ஒரு ஒருத்தர் மூஞ்ச பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள், இந்த யூடியூப்ல படக்கூடிய க கஷ்டம், இது வீட்டுல யாருக்கும் சொன்னா, குடும்பத்துல இல்லைன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னா யாருக்கும் புரியாது, நமக்கு மட்டும்தான் புரியும் இந்த இதுல.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஓகே, ஸோ அப்படி நினச்சிட்டே இருந்த டைம்ல தான் வந்து ஆம், ஒரு நாள் ஃபோனை எட்டு.
இவங்க ரொம்ப சூப்பராக பேசியிருந்தாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியுமோ அதை விட பயங்கரமாக பேசினாங்க. ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜோவியலாக இருந்தது அவங்கக்கிட்ட பேசினது எல்லாமே. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ரசிச்சுட்டு இருந்தோம் அவங்க பேசுகிறத. அவங்க மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் நாங்கள் எல்லாருமே போயிட்டு எங்களோட சேனல்ஸை பற்றி சொன்னோம். எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போடுறோம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒருத்தரும் சொல்லிகிட்டு இருந்தோம்.
எல்லாருமே பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு, இவ்வளோ வருஷம் கழிச்சு ஒன்று அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆர்கனைசருக்கு தான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். அண்ட் யூடியூப் பற்றி பேசணும்னா நம்ம எல்லாருமே பேசலாம். எல்லாருக்கும் ஒரு வந்து என்னன்னா, இது ஒரு பத்திரிகை சுதந்திரம் மாதிரி. எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லலாம். மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணாத விதத்தில் நம்ம என்ன வேணால் காட்டலாம். மற்றவங்களை நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம், ஊர் சுற்றலாம், சமையல் காட்டலாம், நம்மளோட க்ரியேட்டிவ்னஸை ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். அப்படிங்கும்போது இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி இருக்குது. அது நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப.
அனிதாக்கா வந்து பேசினதுக்கப்புறம் இவங்களோட சேனலை பற்றி சொன்னாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து கார்டனிங் ரொம்ப பிடிக்குமா. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து இங்கே வந்து பண்ணி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்கிறது ரொம்ப ஹாப்பி அப்படின்னு அந்த அக்கா சொல்லி பேசியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இவங்களோட ஸ்டோரியுமே கேட்குறதுக்கு.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேர் வந்து முழுசா கயல்விழி. என்னோட ஊர் திருவாரூர். எங்க அப்பாவை பத்தி தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். நான் இந்த கார்டனிங் வந்து எனக்கு இவ்வளோ இருக்குன்னே எனக்கு தெரியாது. நான் ஜஸ்ட் சும்மா ஒரு சின்ன விஷயமா ஆரம்பிச்சு என்னோட தான் என்னோட சேனல் நல்லா போணுச்சு. ஆனால் எனக்கு டூ பாய்ஸ் இருக்காங்க. அப்புறம் நான் ஒர்க் பண்ணுறேன். அதனால எனக்கு நான் வீடியோ எடுக்கிற அளவுக்கு என்னால் எடிட் பண்ண முடியறதில்ல. அதனால பட்.
இவங்க பேசி முடிச்சதுக்கப்புறமா நர்மதா அக்கா வந்து பேசினாங்கங்க. அவ்வளோ இதமாக இருந்தது அவங்க பேசும்போது. ரொம்பவே வந்து ப்ரொஃபஷ்னலாக, ஒரு கிட்டத்தட்ட ப்ரொஃபஷ்னலுங்கிறத ஒரு ப்ரொஃபஸர் வந்து பேசினா எப்படி இருக்கும், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு வந்து தெளிவாக நீட்டாக அழகாக பேசியிருந்தாங்க. அவங்களோட வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குறதுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. ரொம்ப பாசிட்டிவாகவும் பேசியிருந்தாங்க.
பக்கத்து வீட்டிலலாம் நிறைய பார்க்குறாங்க. நானும் பார்க்குறேன். எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் வந்து பேப்பர் படிக்க தெரியும், எழுதி கொடுக்குறது
அப்புறம் எங்களை உடனே கூப்பிட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
தெரியாது.
ஐயோ அதுக்குள்ளே நம்மளை கூப்பிட்டுட்டாங்களேன்னு சொல்லி நான் யார்கிட்டயும் ஆக்சுவலாக மொபைல் கூட கொடுக்கல வீடியோ எடுக்க சொல்லி.
எனக்கு ரொம்ப ஃபேவரட். கமிட்டடாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்குது. அதனால தான் இந்த சேனல் ஓடிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோதான். Thank you. So இது என்னோட இது என்னோட ஹஸ்பண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இவர் பேர் வந்து ராண்டி. கிச்சடி அப்படிங்கிற பிராண்டே வச்சுருக்கிறதா சொன்னார். நிறைய சேனல்ஸ் இருக்கா, நிறைய பண்ணியிருக்காங்க போல் மீடியாவில், ஆக்ட் கூட பண்ணியிருக்காங்க மூவியில். ஸோ இவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இவருக்கு அவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்குங்க இந்த மீடியாவை பற்றி, யூடியூப்பை பற்றி. ஸோ இவர் ஷேர் பண்ண நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நியூவாக இருந்தது. எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது.
உருவாக்கம் தான் மெட்ராஸ் சென்ட்ரல், தென் கிச்டி, அதுக்கப்புறம் எல்லாம் வந்து. ஸோ இந்த மாதிரியான விஷயம் நம்ம இங்க முன்னெடுப்பு நடக்கணும்னு சொல்லிட்டு கடந்த
இப்போ வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும், வெரி நியூபி. பட் இருந்தாலும் அக்கா இவங்க மெசேஜ் பண்ணதே எனக்கு வந்து பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ச்சே, நம்ம வந்திருக்கோன்றதுனால சரி ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சு இங்கே யூகே வருவோம்னு வந்தேன். எனக்கு ஒரு பேபியும் இருக்கு, two and half years old baby.
இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக வந்து பேசிகிட்டே இருந்தோம். சில பேர் வந்து பர்சனல் லைஃப்பை கூட ஷேர் பண்ணோம். அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்னென்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ ஷேர் பண்ணணும் அப்படின்னு, அதை நீங்கள் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி தான் எல்லாருமே ப்ரொசீட் பண்ணோம். ரொம்பவே வந்து ஃப்ரீயாக தான் பேசணும்.
நீங்க தான் கேமராமேன், அதை சொல்லுப்பா. ஏய் கேமராமேனை சொல்லு.
எல்லாம் இருக்கும். ஸோ எப்படி இந்த ஜாப் மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஆஹ் எப்படி ஜாப்ஸ் அப்ளை பண்ணலாம் அண்ட் என்ன ஸ்கில்ஸ்லாம் அவங்களுக்கு தேவைப்படும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கம்யூனிட்டியாக பண்ணிட்டு இருக்கோம். I think நம்ம தான் ஃபஸ்ட் டைம்.
பிரிட்டனில் மதுரைக்காரன் அப்படிங்கிற சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து விஜயண்ணா அண்ட் his wife வந்திருந்தாங்க. அவ்வளோ ஸ்வீட்டுங்க ரெண்டு பேருமே, இன் அண்ட் அவுட். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து அவ்வளோ குவாலிட்டியான டைம். Because இவருக்கு வந்து அவ்வளோ நாலேஜ் இருக்குது about new job opportunities and ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இங்கே என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அவைலபிளாக, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணார். ரொம்ப சூப்பராக இருந்தது அவரோட கண்டென்ட்ஸ் எல்லாமே. இவர் பேசினதுக்கப்புறமா லண்டன் தோழி அக்கா வந்து பேசியிருந்தாங்க, பிரியா அக்கா. டு பி ஹானஸ்ட் வந்து நான் நினச்சே பார்க்கல இவங்க வந்து இவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருப்பாங்கன்னு சொல்லி. ரொம்ப ஓப்பனாக பேசினாங்க. அவங்களோட லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்க்கும்போதே வந்து அவ்வளோ ஓப்பனாக அவங்க பேசினது வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக ஃபீல் ஆச்சு.
என்னோட ஜாப் அது. ப்ளஸ் யூடியூப் வந்து என்னோட பேஷன். ஸோ வந்து விட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கேன்.
வந்துட்டு விக்னேஷ் விராட். ஸோ யூகே வந்து நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். கோவிட் டைமில் ஆரம்பித்தோம் இன்ஸ்டாகிராம் சேனல். நானே என்னோட அக்கா பையன் அக்கா பொண்ணு மூணு பேர் சேர்ந்து வீடியோ பண்ணிட்டு இருந்தோம்.
நான் யார் பேசினதுமே வந்து கண்டினியூஸாக எடுக்கலைங்க. Because அவங்க பேசின கண்டென்ட்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி கவனிச்சிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்தேன்.
ஸோ இந்த கேப்பில்.
தான் எதுவுமே படிக்கவே இல்லை. ஸோ வேறும் நம்ம டீட்டெயிலாக படிக்கணும்னு சயின்ஸ் என்ன ரொம்ப இழுத்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு சயின்ஸ் பிடிக்கவே பிடிக்காது.
அது ஏதோ ஸோ இங்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும் எல்லாம்.
திஷா குட்டி வேறு ரொம்ப ஒரு மாதிரி கிராங்கி ஆகிட்டாங்க நடுவில். நான் அந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து குழந்தைய மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். டு பி ஹானஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்ம வீட்டில் வந்துட்டு அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, இல்லை ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இல்லை யாருமே இல்லைன்னா நெய்பர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க ஹேண்டில் பண்ணிக்கிறது now and then. But இங்கே வந்து அப்ராடில் இந்த மாதிரி வந்து தனியாக இருக்கும், அதுவும் இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கிறோம் நடத்துகிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரோட சப்போர்ட்டுமே இருக்கணும். அதில் மெயினாக வந்து இந்த சேனலுக்கு நான் என்னதான் பண்ணாலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான்.
சமீபத்தில் தான் ஆரம்பித்தேன். சேனல் பேர் Mind Body Spirit Healing channel. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து சைக்கோதெரபிஸ்ட். அதாவது சைக்காலஜி, இந்த சைக்கோதெரபிக்கு அப்பாற்பட்டு பல பேர் வந்து அதீத உளவியல், அதாவது இந்த
எல்லாரும் பேசி முடித்த உடனே வந்து ஸ்டார்டர்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் டே வச்சுருந்தாங்கங்க. ஸோ ஸ்டார்டர் முடிஞ்சதுக்கப்புறமா அகெயின் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லா மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அப்புறமா தான் லஞ்ச் சாப்பிட்டோம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து ஃபுட் எடுத்து வந்து வச்ச உடனே நாங்கள் எல்லாருமே வேறு யூடியூபர்ஸாக, ஸோ எல்லோரும் வந்து நில்லுங்க, யாரும் சாப்பாடெல்லாம் போட்டுக்காதீங்க, முதல்ல வீடியோ எடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இந்த மாதிரி வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் ரெசிபிஸும் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பார்க்க மட்டும் கிடையாது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது கிராண்ட் சோழனில்.
நீங்களாம் என்னன்னா நாங்கள் அதான் இங்கே எல்லாம் கோவிட் டைம்ல நிறைய பேர் கோவிட் டைம்ல தான் வந்த சேனல்ஸ் நினைக்கிறேன். எனக்கு நானும் அப்படிதான் அந்த டைம்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்குன்னு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர், அனிதா ஆனந்த். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அவங்களோட வீடியோஸ் பார்த்து இப்போ அவங்க வந்து வேற ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. அப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு இருக்கும் உங்களோட இது.
இல்ல இப்ப அடுத்த
மீன்வைல் வந்து அங்கே வந்திருந்தவங்களோட கிட்ஸ் எல்லாம் எனக்கு திஷா குட்டியை கொஞ்சம் நேரம் கொடுங்க, நாங்கள் பேபி வச்சுட்டு விளாட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த பசங்களாம் கேட்டாங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் கொடுத்து கொஞ்சம் அப்படியே என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க திஷாவை அவங்களும். ஸோ கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாடினா அதுக்கப்புறம் திருப்பவும் வந்து என்கிட்டயே வந்துட்டா. ஸோ அதை ஏன்னு தெரியல, எங்கே போனாலுமே நாங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுனாலயா என்னவோ யார்கிட்ட இருந்தாலுமே வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கா, அதுக்கப்புறம் திருப்ப எங்ககிட்டயே வந்துடுறா.
சிரிச்சுட்டு thousands of questions lined up. இது எல்லாத்தையும் நீ ஒருத்தியா எப்படி சேவ் பண்ண போற? நீ சின்ன பாப்பா, உனக்கு அஞ்சு ஆறு வயசு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணி சிரிக்கிறாங்க. ஜாலியாக சிரிக்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு வந்து she gets hurt.
அப்படியே லஞ்சும் வந்துருச்சுங்க. கரெக்டாக ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் வந்து லஞ்ச் சாப்பிட்டோம். லஞ்சோட மெனு பார்க்கணுமே நீங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. லேம் பிரியாணி, பரோட்டா, சிக்கன் கறி, இந்த மாதிரி வந்து சூப்பராக இருந்ததுங்க. அண்ட் அந்த எக் மசாலா வச்சுருந்தாங்க, முட்டை தொக்கு மாதிரி, அதுவும் சூப்பராக இருந்தது.
உமா சேனல் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது.
ஓ சூப்பர். நீ சப்போர்ட் பண்றியா?
நான் சப்போர்ட் பண்றேன்.
ஆ சேனல் அப்படியா?
எடிட்டர் நான் தானே. நான்
சமைச்சா எதுவும் பே பண்ண மாட்டீங்களா?
Okay okay okay.
நான் ஃபர்ஸ்ட் யூடியூப் பார்த்தேன்.
ஓ அப்படியா? ஓ ஓகே ஓகேடா. நான் ரெக்கார்ட் பண்ணல, ஜஸ்ட் வாய்ஸ்.
இவன் பேர் வந்து விக்னேஷ், கிராண்ட் சோழனில் ஒர்க் பண்ணுறான். அவங்க அப்பா வந்து சீஃப் ஷெஃபாக இருக்காங்க அங்கே. ஸோ அவ்வளோ நல்லா ஜாலியாக பேசிட்டு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். ஏன்னா அவங்க அப்பாவும் வந்து ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்கங்க. ஸோ யூகே சோழன் தமிழன் அப்படிங்கிற ஒரு சேனல்.
இந்த சைடு வந்து உங்களுக்கு இருட்டாகும், அந்த சைடு நீங்க இருந்தாதான் வெளிச்சம்.
நான் ஃபுட்டு காட்டணுமா?
ஆ, ஃபுட்டு காட்டு.
வீ- வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வச்சுப்போம். ஒரு பெரிய கிராமமே கிளம்பி வந்திருக்கோம், அதுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. வசந்துக்கு வந்து எல்லாருமே வந்து பெரிய கரகோஷத்தோட
அதாவது நாங்கள் இன்ட்ரோடக்ஷன்லேயே உங்களை வந்து சொன்னோம், நீங்க இல்ல. பட் இப்போ சாரி கேட்காதீங்க. ஓகே, எப்படின்னா நான் சொன்னேன், அதாவது சாட்டர்டே அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்களோட லைஃப் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அந்த டேயை வந்து நமக்காண்டி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு தமிழனுடைய உணர்வு இன்னொரு தமிழருக்கு தான் புரியுங்கிற மாதிரி தான் இது இருக்குது. அது அந்த சாப்பிட்டதுல எந்த குறைவுமே இல்லை, குறைவுன்னு இல்லை, சூப்பரா இருக்குது. அஹ் நம்ம ஸ்டூடெண்ட் பிள்ளைகள்லாம் அப்படி வாயில நீங்க என்னைக்கு பார்த்தாங்களோ ஃபுட்டை பாவம் அப்படி நான் இன்க்ளூடிங் மீ. ரொம்ப thanks. பெரிய மனசு உங்களுக்கு. அதனால நாங்க இந்த யூடியூபர்ஸ் எல்லா சார்பாகவும் அதே மாதிரி அதாவது இந்த ரூம் வேணுமா அந்த ரூம் வேணுமா, அஹ் உங்களுக்கு வந்து எத்தனை பேர் வர்றாங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நம்பர்லயும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, சாப்பாட்லயும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
போஸ்ட் ஆல் யூடியூபர்ஸ் போட்டு எடுக்கிற ஃபோட்டோஸை போட்டு, so it's a great learning session அந்த மாதிரி ஏதாவது ஒரு போட்டு YouTube you should take an initiative அந்த மாதிரி போட்டீங்கன்னா இங்கே
ஸோ எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டெசர்ட்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கிராண்ட் சோழனுக்கு வெளியில் வந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோங்க. ஆஹ் இந்த ஸ்கூல் காலேஜ்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஸ்டெப்ஸில் நின்று எல்லார் ஃபேஸும் தெரியுதா அப்படின்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி ஃபைனலாக வந்து கிளிக் பண்ணோம். எல்லாமே மோஸ்ட்லி வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இதை டேக் பண்ணி போட்டிருந்தோம்.
ஒரு ஸ்டெப் கீழே இருந்தீங்க.
கீழே உட்காந்துக்கிறீங்களா? இல்ல உட்காந்து இங்க உட்காந்துக்கிறீங்களா? ஆ, உட்காந்து. நீங்க நீங்களும் உட்காருங்களா?
இல்ல, நானே.
ஓகே.
சரி, நம்ம பக்கத்துல வரலாம்னு நினைக்கிறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்.
உங்க இஷ்டம் தான்.
Okay, ready, one two three
two one, cheers.
O போடுங்க, ஓ. யூகே தமிழ் யூடியூபர்ஸ்க்கு ஓ போடு.
இது இங்க இப்போ இப்போ நம்ம வாய்ஸ் ஓவர் போடுறோம் அப்படின்னா நீங்க ஏதாவது பேசுற மாதிரி இருக்கணும். அப்பதான் வாய்ஸ் ஓவர் போடும்போது சும்மா கொஞ்சம் லைவா இருக்கும்.
எப்படி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எல்லாரும் சாப்பாடு
மேட்ச்லாம் ஆகாது, லைவா இருக்கும்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
பிரியாணி எத்தனை ரவுண்ட் பண்ணீங்க?
பிரியாணி எத்தனை ரவுண்ட் சாப்பிட்டீங்க?
அப்புறமா நீங்க அதை பேசும்போது அப்படியே வந்துரும் இல்லையா? சோ அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்ன பண்ணுவீங்க? இது மாதிரி தான் எடிட்டிங் பண்ணுவீங்களா? சரி சரி.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறாங்க. யாரோ துபாய் கல்யாணமா என்ன கூப்பிடுறாங்கப்பா. அது கூட பரவாயில்ல.
அதுவும் லண்டன்ல
எப்படி இருக்கு?
சரி, ஓகே. ரொம்ப நடிக்க முடியல, கட் பண்ணிடுவோம்.
ஓ, நீங்க இப்படிதான் பண்றீங்களா? நானும் கத்துக்கிறேன்.
யார் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட அக்கா லண்டன் தோழி. சோ லண்டன் தமிழன் அண்ணா வந்து இப்பதான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆனாரு. சோ அவரு வந்து இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ், அப்படியே எனக்கும் இப்ப க்ளோஸ் ஆயிருக்காங்க. சோ இதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன யாரா தத்தெடுக்கிறீங்க?
கண்டிப்பா என்னோட தங்கச்சியா.
ஓகே. நான் வந்து இப்போ நாங்க வந்து இப்போ ஒரு ஃபேமிலி ஆயிருக்கோம். சோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்துட்டு அக்காவோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோ எங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஈவெண்ட்டும் நல்லா இருந்துச்சு இல்லைங்களா?
கண்டிப்பா. Thank you so much London Tamil couple. So ரொம்ப சூப்பராக வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் அவங்களோட யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும் அவங்க ஃபேமிலி அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணும்போது. அஹ் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க.
இன்னைக்கு
அண்ட் ஆல்சோ எல்லா நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. Super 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 super.
தேங்க்யூக்கா.
No words, no comment.
So அதனால வந்து அக்கா சொல்றாங்க எல்லாரும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா லண்டன் தமிழ் கப்பல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் சிம்பலை கிளிக் அப்பதான் அவங்க போடுற நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.
கிளிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் ஆல்சோ ஏதாவது விஷயம்னா நீங்க கமெண்ட்ல போடலாம்.
ஆமா, இது வந்து யூனிவர்சல் டயலாக் யூடியூப் வச்சிருக்கோங்க எல்லாரும். சோ அதை நாங்க
சொல்லிதான் ஆகணும். சொன்னாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.
ஓகே ஓகே அண்ணா, நான் இது
சேனல்ல வர்றது ரொம்ப ச- சந்தோஷமா இருக்குது. லண்டன்
அக்கா, நீங்க எங்க சேனல் வந்து எங்க சேனலுக்கு தாங்க பெருமை.
நீங்க உங்களை பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும்.
ஸோ வந்து க ஊர்ல எல்லாம் கப்பல் கப்பல் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க யூகேல தமிழ் கப்பல் வந்து ஒரு சேனல் இருக்குங்க பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்குது.
எப்படி அஹ், சொல்லுங்க ஏதாவது.
எங்களுக்கு எங்களுக்கு ஆக்சுவலா வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நம்மளோட லண்டன் த- தமிழச்சி அக்கா தான் கூப்பிட்டாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் வந்து இவங்க மெயில் போடும்போதே வந்து நான் இவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்திருக்கேன். ரொம்பவே வந்து ஃப்ளூவெண்டா பேசுவாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். லெவல்ல இருந்துமே எங்களுக்கு வந்துட்டு நீங்க vlogs எல்லாம் நல்லா பண்றீங்க, வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க போட்டது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிக்கா இல்லையே. ஸோ எங்களை நீங்க இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா இந்த ஈவெண்ட்டுக்கு.
Thank you.
என்னோட சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் பாருங்க, அவ்வளோ பாசிட்டிவா இருக்கும். ஸோ அண்ணாக்கு அன்னைக்கு ஒரு நாள் தெரியாம விஜய் அண்ணாக்கு கால் பண்ணி எனக்கு கால் பண்ணிட்டாரு. ஸோ அப்பதான் அண்ணாவோட நம்பர் எனக்கு கிடைச்சது.
வந்து இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுனீங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது நிறைய இன்புட்ஸ் வந்து நல்ல இன்புட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அதுலேருந்து.
ம்
அது வந்து ரொம்ப நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
அதை நான் சொல்லி ஆகணும். அது இது ஜஸ்ட் ஒரு மீட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நிறைய இன்புட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணது வந்து பெரிய விஷயம்.
ம்
தம்பி, உங்களை இன்னும் படத்துல நடிக்க கூப்பிடலையா? பார்த்தா வந்து நடிகர் மாதிரியே இருக்காரு இல்ல?
ஆ ஆ
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு.
ஆ, சூப்பரா. ஆமா, நல்ல ஒரு பாருங்க, சூப்பரா இருக்காரு.
அதெல்லாம்
ஆ, கொஞ்சம் இனி சீக்கிரம் சீக்கிரம் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க, கேட்டீங்களா?
ஆல்ரெடி கூப்பிட்டுருக்காங்க, இவரு தான்
ரெடியா இருந்துக்காங்க. அப்படியா?
கூப்பிட்டுருக்காங்களா?
போல படம் இல்ல, அது
ஆ, எந்த படம்?
ரியாலிட்டி
ஜோதராணி சீரியலுக்கு ஃபர்ஸ்ட் இவரை தான் கூப்பிட்டாங்களாம். இவர் வந்து ஐடி தான் நான் போவேன், எனக்கு சினி ஃபீல்ட் வேணாம்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் நான் இப்ப வந்து இவருக்கு கிடைச்சேன்.
எனக்கு கொஞ்சம் ஷை டைப் தான், அதனால எனக்கு அந்த ஃபீல் செட் ஆகாது.
கொஞ்சம் ரிசர்வ்டு.
எங்கள் அம்மாக்கெல்லாம் செட் ஆகும், எனக்கு செட் ஆகாது. நானும் வந்து சொல்லியிருக்கேனே அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்ப்பா, ரொம்ப நல்லா பண்ணுங்க.
ஆ thank you தேங்க்யூக்கா.
ஓகே,
ஓகே, வாழ்த்துக்கள்.
ரொம்ப
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள். நானும் உங்க வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன் ரெகுலரா. அதுல குறிப்பா வந்து நீங்க மெட்ராஸ்ல ஒரு கல்யாணத்துல டான்ஸ்லாம் ஆடி போட்டிருந்தீங்க இல்லையா, செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம். Thank you.
ஆஹ் அப்படி ரொம்ப அசந்து போயிட்டேன். ஓ, இங்க இருந்து போய் அங்க போய் தமிழ் கலக்கிட்டேங்களே அங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வாழ்த்துக்கள். ரொம்ப ஃப்ரேமிங், அந்த டான்ஸு எல்லாம் செம்மையா இருந்துச்சு.
ஃபைனலி வந்து நான் நர்மதா அக்காக்கிட்டையும் பேசினேன், சென்னை கேர்ள் இன் லண்டன். அவ்வளோ வந்து ஜாலியாக பேசிட்டு எனக்கு அவங்க காண்டாக்ட்லாம் கொடுத்தாங்க. நிறைய நம்ம இதுக்கப்புறம் வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தனால அவங்களாம் முன்னாடியே கிளம்பிட்டாங்கங்க. சொல்லப்போனால் அங்கே வந்திருந்தவங்களையே கிராண்ட் சோழனுக்கு ரொம்ப கிட்ட சென்ட்ரல் லண்டனில் இருக்கிறது நாங்கள் தான் நினைக்கிறோம். Because எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் பை ட்ரெயின். ஸோ லாஸ்ட்டாக தான் கிளம்பணும், ஆஸ்டாக்கும் போக வேண்டியது. ஸோ அப்படியே ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு தான் கிளம்பணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இவ்வளோ யூடியூபர்ஸாக ஒன்றா நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் எனக்கு தெரியுது. ஸோ அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் யார் பார்த்துருந்தாலும் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். பாய்.